நீங்க கோடீஸ்வரர் ஆக வேண்டுமா? சில லட்சங்களை போட்டு பல கோடிகளை எடுக்கிறதுக்கு இங்க ஆதிரா ரெட் சாண்டில் வுட் ஃபார்ம்ஸ்ல வந்து முதலீடு பண்ணீங்கன்னா நீங்க கோடீஸ்வரர் ஆகலாம். tiruthani பக்கத்துல நகரி ஏரியாவில் இல்லாத்தூருன்ற இடத்துல இந்த ஆதிரா சாண்டில்வுட் ஃபார்ம்ஸ் வந்து இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா 40 அடி மண் ரோடு, 30 அடி மண் ரோடு வந்து இருக்குங்க. சோலார் லைட்ஸ் வச்சிருக்காங்க, நிழல் தரும் மரங்கள் வச்சிருக்காங்க. உங்களுக்கு சுத்திலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு காம்பவுண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் வந்து 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளாட் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு 5000 10,000 இது மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து போதிய இடைவெளி விட்டு 35 செம்மரங்கள் வந்து வச்சிருக்காங்க, 15 ஃப்ரூட்ஸ் மரங்கள் வச்சிருக்காங்க. இந்த மரங்களை வந்து பராமரிக்கிறதுக்கு தோட்டக்கலை நிபுணர்கள் இருக்காங்க. அதுக்கு குறித்த நேரத்தில் வந்து தண்ணீர் பாய்ச்சி சொட்டு நீர் பாசனம் இங்கே தயார் பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 5 போர் இருக்குது. 5 போரை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. அண்டு வந்து 24x7 வந்து செக்யூரிட்டி இருக்கிறாரு. இது உள்ள பார்த்தீங்கன்னா சில அமெண்டிஸ்லாம் வந்து இருக்குது. ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க, கிளப் ஹவுஸ் வச்சுருக்காங்க, அண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. வீக்கெண்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை நீங்கள் பண்ணலாம். அண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே உள்ள கோசாலா ஒன்று இருக்குது, அந்த டர்ஃப் இருக்குது. இது முழுக்க பாதுகாக்கிற வகையில் உங்களுக்கு சிசிடிவி கேமராவும் இருக்குது. இந்த இடத்தோட டாக்குமெண்ட்டு டைட்டில் வெரி கிளியருங்க. இந்த சாண்டில்வுட்டு, ரெட் சாண்டில்வுட்டு இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து நல்ல வேல்யூபிளாக இருக்குது. ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போடுற ஒரு சின்ன முதலீடு ஒவ்வொரு மரத்துக்கும் பல லட்சங்களை எடுத்து கொடுக்கறது. 35 மரம் இன்ட்டு பல லட்சங்கள் அப்படின்னு சொன்னால் கால்குலேஷன் போட்டுங்க, நீங்கள் ஒரு கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கே வந்து கார் அனுப்பிச்சு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வாங்க, புக் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான லேண்டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இது ரேட் என்னன்னு தானே பார்க்குறீங்க. வெறும் 550 ரூபாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. 550 ரூபாயில் இது மாதிரியான பல பிரமாதமான வசதிகளும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க.